பொதுவாகவே சனீஸ்வரருடைய மூல திரிகோணஸ்தானமாக இருக்கிறது கும்பம். ஆக்சுவலாக அதனால தான் இதை வந்து கோல்டன் பீரியட்னு சொல்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் போவார் சனீஸ்வரர். ஏதாவது வீடு வாங்கிறது இல்லாட்டி ஏதாவது வாகனம் வாங்குறது அப்படின்லாம் நீங்கள் டிசைட் பண்ணியிருந்தீங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆகிறதுக்குரிய அற்புதமான வாய்ப்பு இருக்குது. நான் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன், PYK yoga and astrology சென்டர்லேருந்து. ஸோ இப்போ வந்து வருஷ பலன் பார்த்துட்டுருக்கோம். இப்போ வந்து கும்ப ராசியினுடைய பலனை பார்ப்போம். கும்ப ராசி வந்து ஒரு ரகசியமான ராசி. ரகசியம்ங்கிறது வந்து குப்தம்னு பேர். இந்த ராசிக்கும் விருச்சிகத்துக்கும் மட்டும்தான் அந்த குப்தம்ங்கிற பேர் வந்து இருக்குது. ரகசியமான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நேச்சுரலாக புரியும், நேச்சுரலாக தெரியும், கிடைக்கவும் கிடைக்கும். அதை வச்சு காசு பண்ணாத ஒரே நபர்கள்லாம் இவங்க தான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ் எல்லாத்துலேயும் இவங்களோட பங்குண்டு. இவங்க வந்து சோஷியல் ஹெல்ப், மக்களுக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் வந்து பிரதானமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறவங்க இவங்க. இவங்களுக்கு வந்து சிம்பிளிசிட்டி ரொம்ப பிடிக்கும், ஞானம் நல்லா இருக்கிறவங்க. அதே மாதிரி கடுமையான உழைப்பாளிகள். இவங்களுக்கு வந்து இந்த இருந்த காலகட்டம் 12ல் சனீஸ்வரர் இருக்கக்கூடிய காலகட்டம், அவர் அந்த அவிட்டத்தை தாண்டி உள்ளுக்குள்ளே வர்றதுக்குள்ளே நிறைய ஃபினான்ஷியல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு எல்லாத்தையும் இவங்க வந்து பொறுத்துக்கிட்டே இருந்தாங்க. 12ல் இருந்த சனீஸ்வரர் இருக்கிற வரைக்கும். இப்போ வந்து ராசிக்கே வந்திருக்கார். பொதுவாகவே சனீஸ்வரருடைய மூல திரிகோணஸ்தானமாக இருக்கிறது கும்பம். அங்கே வந்து கும்பம்ங்கிறது வந்து ஒரு பெரிய குடம். அந்த கும்பத்துக்குள்ளே வெளிச்சமே கிடையாது. அதுக்கு வெளிச்சம் வர்றதே வந்து சனீஸ்வரர் வரும்பொழுது தான் வரும். ஸோ இப்போ வந்து சனீஸ்வரர் ராசியிலேயே இருக்கிறார். ஆக்சுவலாக அதனால தான் இதை வந்து கோல்டன் பீரியட்னு சொல்கிறது. நீங்கள் ப்ரீவியஸாக அனுபவித்த கஷ்டங்களையும் துக்கங்களையும் வச்சு கோல்டன் பீரியடா அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கலாம். ஆனால் இந்த கும்பத்தை தாண்டி போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் போவார் சனீஸ்வரர். இப்போ 2 கூடையவரும் 11 கூடையவரும் குரு பகவான். அவர் வந்து 3ல் இருந்தார். இப்போ 3லேருந்து மே மாதம் 1ஆம் தேதி குரோதி வருஷம் பிறந்த உடனே அவர் வந்து 4க்கு போக போகிறார். 4ஆம் இடத்துக்கு போகும்போது 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். இத்தனை நாளாக நீங்கள் ஏங்கிட்டு இருந்த அந்த சுகத்தை நீங்கள் வந்து பெறுவேள். அதே மாதிரி ஏதாவது வீடு வாங்கிறது இல்லாட்டி ஏதாவது வாகனம் வாங்கிறது அப்படின்லாம் நீங்கள் டிசைட் பண்ணியிருந்தீங்க, இல்லை பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய பேருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கும் வந்து கல்யாணமாகாத ஒரு காலகட்டம், ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, தடையாயிட்டே இருக்குது அப்படி இப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆகிறதுக்குரிய அற்புதமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப டீட்டெயிலிங் பண்ணாதீங்க. வரன் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்லாம் இந்த எந்த வரன் வர்றாங்களோ அதுக்கு மரியாதையை கொடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து மனசு வந்து செட் ஆகிறது அப்படின்னாக்கா கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, நல்லாவே இருக்கும் வாழ்க்கை. ரெண்டாம் இடத்தில் வந்து ராகு இருக்கார். ராகு வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய வேலையை செய்வார். குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்னால் எப்படின்னாக்கா ஃபினான்ஷியல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஓவராக காசை வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுறது, சேவ் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் காசை வந்து கணிதமாக அதை வந்து சேவ் பண்ணி வைக்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். ராத்திரியில் ஓட்டுறதாக இருந்தாக்க தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. யாராவது டிரைவரை வச்சுக்கிட்டோம், நல்ல டிரைவரை வச்சுக்கிட்டு வண்டியில் போங்க, நீங்களே ஓட்டாதீங்க. இதுதான் உங்களுக்கு பேசிக்கான வார்னிங். உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த காலகட்டம் 4ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது எல்லாமே வந்து நல்லா வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ எல்லாத்துலேயும் தைரியமாக செயல்படுங்க. எந்த மனசஞ்சலமும் வேண்டாம். நல்லா முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு கல்யாண தடை இருக்குது, அது நீங்களுங்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணலாம். சௌரிராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமையாவோ சனிக்கிழமையாவோ போங்க. போய் அங்கே தங்கி இருந்துட்டு திரும்பி அடுத்த நாள் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. இதை அடிக்கடி பண்ணுங்கள். ஒரு வருஷத்துக்கு எப்பெல்லாம் முடியறதோ போயிட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கல்யாண தடை இருந்தால் அந்த கல்யாண தடை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்குரிய ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் வந்து சௌரிராஜ பெருமாள் கோவில், இது வந்து எங்கே இருக்குனாக்கா திருக்கண்ணபுரம் அப்படின்னு போட்டு பாருங்கள் கூகுளில், உங்களுக்கே கிடைக்கும். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போகிறது நல்ல ஒரு சனிக்கிழமையாவோ ஞாயிற்றுக்கிழமையாவோ போங்க. போயிட்டு அங்கே தங்கிட்டு திரும்பி பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும். இல்லை அப்படின்னா சப்தமியாக பார்த்து போங்க. சப்தமியாவோ பௌர்ணமியாவோ பார்த்து போங்க. இது ரெண்டுத்தில் எது வேணாலும் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். போயிட்டு போயிட்டு வாங்க. சும்மா ஒரு தடவை போனேன் வந்தேன் அப்படின்னு பண்ணாதீங்க. நல்லா வளர்பிறையாக பார்த்து போக பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். All the best. Thank you.